திரு சிவமோகன் அவர்களை கட்சியிலிருந்து இடைநிறுத்தி அவருடைய நடவடிக்கைகள் சம்பந்தமாக விளக்கம் கோருவது என்கின்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் காலத்திலே கட்சியினுடைய வேட்பாளர்களை நேரடியாக தாக்கி ஊடக சந்திப்புகளை நடத்தின குற்றச்சாட்டோடு வேறு பல குற்றச்சாட்டுகளும் இருக்கிற காரணத்தினாலே அவரை இடைநிறுத்தி விளக்கம் கோருவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே திரு அரியநேத்திரன் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறார். அவரை கட்சியில இருந்து விலக்கலாம் என்கின்ற ஒரு பிரேரணையும் கட்சியிலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு கட்சிக்கு எதிராக தேர்தலிலே வேறு கட்சிகளோடு இணைந்து போட்டியிட்டவர்கள், வேறு சுயேட்சை குழுக்களோடு போட்டியிட்டவர்கள், அவர்களுடைய பெயர்கள் எல்லாம் வர்த்தமானிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அதிலே எந்த கேள்விக்கும் இடமில்லை. அப்படியாக செயற்பட்டவர்கள் கட்சி உறுப்பினர்கள் அனைவரையும் உடனடியாக கட்சியிலிருந்து விலக்குவதாக மத்திய செயற்குழு என்று தீர்மானம் எடுத்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து அப்படியாக வேறு கட்சிகள் வேறு குழுக்களுக்காக பிரச்சாரம் செய்தவர்கள், கட்சியினுடைய முடிவுகளுக்கு மாறாக ஜனாதிபதி தேர்தலிலே பிரச்சாரம் செய்தவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. சிலருக்கு எதிராக, மற்றவர்களுக்கு எதிராகவும் எடுக்கப்படும். விளக்கம் கோரி முதல் படியாக அந்த ஒழுக்காற்று நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.